ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே ஒரு நார்மலான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து இப்போ யார் யார் என்னென்ன வயசில் இருக்கீங்களோ அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த நல்ல நிகழ்வுகளும் உங்கள் மனசில் நல்லாயிருக்கும். நம்ம மனசு சங்கடப்படும் போதோ இல்லை பழைய நிகழ்வுகளில் மூழ்கி இருக்கும்போதோ பார்த்திங்கன்னா அந்த நல்ல நிகழ்வுகள்லாம் மனசுக்குள்ளே வந்து வந்து போகும். நம்ம அதை ரசித்து ரசித்து பார்ப்போம்ல. இப்போ ஒன்றும் இல்லை, பாப்பாவை வந்து சின்ன வயசுலேருந்து ஃபோட்டோ எடுத்து எடுத்து வச்சுருக்கோம் கேலரியில். பாப்பாவுக்கு ஃபோன்லாம் கொடுக்கறதில்ல, ஏதோ ஒரு டைம் கொடுப்போம். அப்போ பார்த்திங்கன்னா கேலரியில் போய் அது சின்ன வயசில் இருக்கிறத டச் பண்ணி டச் பண்ணி பார்க்கும். யார் யாருன்னு கேட்டால் பாப்பா என்ன சொல்லும், பட்டு பட்டு அப்படிங்கும். அது பேர் பட்டு பட்டுன்னு தான் கூப்பிடுவோமா, அதனால். அப்போ பார்த்திங்கன்னா அந்த குழந்த வந்து அதை ரசிக்குது. அதே மாதிரி தான் நம்ம வந்து நம்மளுடைய ஒரு நல்ல நிகழ்வுகளை வந்து ரசித்து ரசித்து மனசை ரசிக்க தோணும். ஏகப்பட்ட நி நினைவுகள் இருக்கும். அந்த குட்டியோண்டு இதயத்துக்குள்ளே வந்து ஏகப்பட்ட நினைவுகள் இருக்கும்ல. நம்ம வந்து என்றைக்குமே நல்ல நினைவுகள் நினைவுகளை மட்டுமே நினைப்போம். அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு நல்ல நினைவுகளை மட்டுமே நம்ம பரிசீலிச்சுட்டு போகலாம், சரிங்களா? யாரும் நம்மளை நினச்சி ச்சே இவளா, ச்சே இவனா அப்படின்னு நினைக்கவே நினைக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கவே கூடாது. ச்சே இவங்களாப்பா பரவாயில்லப்பா, ச்சே இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சது நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்குப்பா, இவங்கள மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வு இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா ஒரு மனிதனாவது நம்ம ஒரு ம ஒருத்தரோட மனசில் நிற்கிற அளவுக்கு வாழணும், சரிங்களா? நம்ம வந்து அதே மாதிரி நம்மளை விஷயத்தில் நம்ம சின்ன வயசுலேருந்து நடந்த ஒரு கசப்பான நிகழ்வுகள், அதாவது நம்மளை யாராவது அவமானப்படுத்தியிருந்தா, திட்டியிருந்தா, அடிச்சிருந்தா, இதெல்லாம் வந்து அவமானப்படுத்தியிருந்தா, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு வந்து கசப்பான நிகழ்வுகள். அதுவும் திரும்ப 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 நம்ம மனசுக்குள்ளே வரும். மனசுக்குள்ளே வந்து என்ன ஆக போகுது, நம்ம யோசிச்சுக்கிட்டே தான் இருப்போம். அதை நினச்சா டென்ஷன் தான் ஆகும். சரி, நம்ம நல்ல விஷயங்களை தானே அதிகமாக நினச்சி சந்தோஷப்படுறோம். அப்போ சந்தோஷமாக இருக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் நினச்சா போதுமே. இப்போது எனக்கு வந்து மைசூர்பா பிடிக்கும். அதை பார்த்திங்கன்னா என்னென்னா திகட்ட திகட்ட சாப்பிட்டே இருப்பேன் நான் பாட்டுக்கு. ஆனால் இப்போ தான் அந்த வீசிங் ப்ராப்ளம் வந்தங்காட்டி ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்டா இருமல் வருன்றனால இந்த மாதிரி ஒரு தீபாவளி நான் கொண்டாடினதே இல்லைங்க. இத்தனூண்டு வாயில் போடனே அப்படி அப்படி இருந்தும் எப்படியோ ஒரு மைசூர் பாவை சாப்பிட்டுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டேன். கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி குடிச்சிக்கிறது. என்ன நம்மளும் மனுஷர் தானே, அதுக்குள்ளவா போய் எல்லாம் நான் உண்மையிலே நினைப்பேன், ப்ரெஷர் சுகர் சுகர்லாம் இருக்காது இருக்காதுன்னு நினைப்பேன். அதே மாதிரி ப்ரெஷர் சுகர்லாம் எனக்கு கிடையாது. ஆனால் இந்த வீசிங்னா இந்த இரும்பல்னால் அந்த ஸ்வீட் சாப்பிட்டோம்னா இரும்பல் அப்படியே வரும். அப்படியே இந்த ஸ்வீட் வந்து அப்படியே அது சளியாக மாறிடுமோ என்னமோ தெரில, அப்படியே எனக்கு வெளியே தள்ளிடும். அதனால் நான் என்ன சொன்னேன், நானாக சொன்னால் அடங்க மாட்டேன். இன்னும் தான் ஸ்வீட்டே சாப்பிடக்கூடாது ஒரு நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும். அதுக்குள்ளே இந்த இந்த வீசிங்கோட ப்ரா இதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சிரும், சளியோட பிரச்சனைலாம் கொஞ்சம் தணிஞ்சிரும். அப்படின்றனால கொஞ்ச நாளைக்கு இதை சாப்பிடாம விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்திக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு, மெயினாக வந்து வீட்டில் ஏதாவது ஒன்று சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா எனக்கு ஸ்வீட் தான் செய்ய தோணும். ஏதோ ஒன்று கொஞ்சமாக செய்வோம்ல, அது மாதிரி செய்ய தோணும். இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். பாயாசம் வைக்கிற வேலையே இல்லாமல் போயிடுச்சு. அந்த பசங்களுக்கு பாயாசமே பிடிக்கவே பிடிக்காது. அதனால் வேலையே இல்லாமல் போயிடுச்சா. அப்போ நம்ம வந்து பிடிச்ச பாட்டு, பிடிச்ச இடம், பிடிச்ச படம், பிடிச்ச நடிகர்கள் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம திரும்ப திரும்ப பார்த்தாலும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமே ஒழிய அது வந்து நம்ம போர் அடிக்காது, சலிக்காது. இப்போது ஒன்றும் இல்லை, முந்தா நேற்றோ என்னமோ தெரில, நான் ஞாயிற்றுக்கிழம கில்லி போட்டிருந்தாங்க. எத்தனை தடவை பார்த்தாலும் சில சீன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு சலிக்கவே சலிக்காது. அதே மாதிரி விஜயோட இது, விஜய் ரொம்ப பிடிக்கிறதுனால விஜய் படமாக சொல்கிறேன். போக்கிரி படமும் அதே மாதிரி தான். ஜெயம் ரவியோடது சன் ஆஃப் மகாலட்சுமி எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காது. அதே மாதிரி அவர் ஒரு ஜெயம் ரவி வந்து ஒரு இராணுவ ஒரு காட்டுக்குள்ளே போய் இது பண்ணுவார்ல, அது என்னதுடா மறந்து போயிடுச்சு. அந்த படமும் எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காது. அதெல்லாம் நம்மளுக்கு பிடிச்ச படமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா மருமக பொண்ணு, அந்த பாப்பாவுக்கு கூட பார்த்திங்கன்னா என்ன ஒரு ஒற்றுமை பாருங்களேன். எனக்கு பிடிச்ச பாட்டு அந்த பாப்பாவுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிச்ச சீனை அந்த பாப்பாவுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிச்ச ஆக்டர் அந்த பாப்பாவுக்கு பிடிக்கும். அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து நம்ம வந்து சூப்பர் ஸ்டாராக அந்த படம் மட்டும்தான் பிடிக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் என்றைக்குமே அவர் தான். ஆனால் அதுக்கப்புறமா வந்து என்னென்னா நம்மளுக்கு எல்லாருமே பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்க டேலண்ட்டுக்கு அவங்கவுங்க நல்லா தானே நடிப்பாங்க. யாரையும் நம்ம குறை சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை, யாரையும் குறை சொல்லவும் கூடாது. அவங்களாம் எந்த அளவுக்கு நடிச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம போய் ஒரு மூணு மணி நேரம் உட்காந்துட்டு இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடுறோம். அவங்க எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால யாரையும் உதாசீனப்படுத்தவும் கூடாது. இவங்க நல்லா இருக்காங்க அவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லவும் கூடாது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாரையும் எந்த புறங்கூறுதலும் யாருக்கிட்டேயும் சொல்லவே கூடாது. அதனால் பிடிச்ச விஷயத்துக்கு பிடிச்ச படத்தை, பிடிச்ச பாட்டை, புது பிடிச்ச ட்ரெஸ்ஸை எத்தனை தடவை போட்டாலும், எத்தனை தடவை கேட்டாலும், எத்தனை தடவை பார்த்தாலும் நம்மளுக்கு சலிக்கவே சலிக்காது. ஆனால் பிடிக்காத விஷயத்தை ஏதாவது நம்ம செய்கிறோமா?
பிடிக்காத விஷயத்தை நம்ம செய்யாட்டி கூட அந்த பிடிக்காத விஷயத்தை நினச்சி ஆதங்கப்பட்டு திட்டிக்கிட்டே இருப்போம். அது சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் திட்டிக்கிட்டே இருப்போம். திட்டுறதுனால ஏதாவது நடக்க போதா? ஒன்றுமே நடக்காது. சந்தோஷத்துக்கு காரணம் கண்டுபிடிச்ச நாம், மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உண்டான வழிகளை கண்டுபிடிச்ச நாம் இந்த துக்கமான விஷயங்களுக்கும் வழிகளை கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டானவங்கள போய் திட்டிக்கிட்டே இருக்கிறது தான் வேலையாக வச்சுருப்போம். சரியா? அப்போ எதுக்கு அது வந்து நம்மளுக்கு பிடிக்காத படத்தை நம்ம என்றைக்காவது பார்த்துருக்கோமா? ஐயா அந்த படமா வேண்டாம், ஐயா அந்த பாட்டா வேண்டாம், ஐயா அங்கேயா நான் வரல, இப்படி எத்தனை பேர் சொல்லியிருப்போம். ஆனால் ஆனால் வந்து நம்மளுக்கு பிடிக்காதது என்றைக்குமே மனசை விட்டு எரேஸ் பண்ணிடும். அதே மாதிரி தான் நம்மளுக்கு பிடிக்காத கவலைகள் இருக்கும்ல, அந்த கவலையை நினச்சாவே எரிச்சலாக கிடக்கும். நம்ம ரொம்ப ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்ருக்கோம். அப்போ அதை மட்டும் நம்ம ஏன் வந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும்? நடந்து முடிஞ்சு போச்சு, அது முடிஞ்சே போச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, குழந்தைங்கள்லாம் பரீட்சை எழுதுகிறாங்க, போய் எக்ஸாம் ஹாலில் எழுதிட்டு வந்துடுறாங்க. டென்த் எக்ஸாமே வைங்க, எழுதிட்டு வந்துடுறாங்க. என்ன செய்ய முடியும்? சில பேர் பாஸ் ஆகிடுறாங்க, சில பேர்த்துக்கு போயிடுது, சில பேர்த்துக்கு வந்து மார்க்கு பத்தாம போகுது, அவங்க எதிர்பார்த்த மார்க்கு வராமல் போயிடுது. பரீட்சை எழுதியாச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என்ன வந்தாலும் ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தை மட்டும் நம்ம வளர்த்துக்கணும். அச்சச்சோ, நான் அப்படி படிச்சிருந்தா இப்படி எழுதிருப்பேனே, இப்படி படிச்சிருந்தா அப்படி எழுதிருப்பேனே, நான் அப்படி இருந்திருப்பேனே, இப்படி இருந்திருப்பேனே, இந்த சப்ஜெக்டில் இத்தனை வாங்கியிருப்பேனே, அந்த சப்ஜெக்டில் அத்தனை வாங்கியிருப்பேனே. ஆகவே ஆகாது. என்ன எழுதுகிற முடிவாயிருச்சு. அங்கே எவ்வளோ மார்க்கு முடிவாயிரும். அதனால் எதை நினச்சும் கவலைப்படவே கூடாது. நடந்தது நடந்தது தான், அதை யாருனாலையும் மாற்றவும் முடியாது, தீர்வும் கிடைக்காது. கதம் கதம் முடிஞ்சு போச்சு. சரியா? சரி, நடக்க போகிறத பற்றியாவது பார்ப்போமா? சரி, நான் வந்து நாளைக்கு இதை செய்வேன், நாளைக்கு நான் அதை செய்வேன், நான் இப்படி பண்ணுவேன், இதை கண்டுபிடிப்பேன், அதை கண்டுபிடிப்பேன், நான் இந்த காலேஜில் போய் படிப்பேன், இந்த ஊரில் இருக்க இந்த காலேஜில் போய் படிப்பேன், இங்கே இருக்கிற பொண்ணை தான் கட்டுவேன், இந்த பொண்ணை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல விஷயங்களை ஆராய்ஞ்சு தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். சரி, நம்ம இது நாள் வரைக்கும் நடந்தது தான் ஒன்றுத்துக்குமே ஆகலை, இனியாவது நடக்க போகிறதாவது நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா வேலையும் செய்வோம். ஆனால் அதுவும் நடக்காமல் போயிடுச்சுன்னா என்ன செய்வீங்க? நடந்தால் சந்தோஷம், நடக்கலைன்னா நம்ம மனசு தாங்குமா? தாங்காது. அதனால் அதை பற்றி கூட நம்ம கவலைப்படக்கூடாதுன்ற.
நேற்றைக்கும் கவலைப்படக்கூடாது, நாளைக்கும் கவலைப்படக்கூடாது. ரெண்டை நினச்சி கவலைப்பட்டாலும் அது வீண் கவலைகளாக தான் போகும். எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும், உயிரும் இருக்கும், இங்கே பொருளாதாரத்துக்கு குறைவு இருக்காது, எல்லாம் நிறைஞ்சிருக்கும். ஆனால் சம்மந்தப்பட்டவங்க நடக்க முடியாத மாதிரி ஆயிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிட முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிச்சின்னா என்ன செய்ய முடியும்? அதை பற்றி கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஆனது ஆனது தான். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சூழ்நிலையும், சரிங்களா? இந்த செகண்ட் சந்தோஷமாக இருக்கமா, நாளைக்கு காலையில் என்ன செய்யணும், நாளைக்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்யலாம், நாளைக்கு உண்டான வேலையை செஞ்சோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நாம் நாம் நாளைக்கு இதை செய்யலாமா அதை செய்யலாமா, ஒரு பிளான் போடலாமா, எல்லாமே ஒரு டை டைம் டேபிள் மாதிரி எழுதி வச்சுக்கலாமா, நாளைக்கு எங்கே போய் என்ன வாங்கணும், இப்படியெல்லாம் பிளான் பண்ணி வச்சுக்கிட்டு அது பிரகாரம் நம்ம நடந்து பழகிட்டோன்னா நம்மளுக்கு எந்த சூழ்நிலையிலையும் நம்மளுக்கு இந்த வந்து கஷ்டன்றதே வராது. போனது போகட்டும், வர்றது வரட்டும், பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். தலைக்கு ஆபத்து எதுவும் வரப்போகிறதே கிடையில கிடையாது, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வராது. அதனால் தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையாக இருங்க, பொறுமையாக இருங்க, சுறுசுறுப்போ வேலை செய்யுங்க. நம்ம எல்லாத்துக்கும் நல்லா மனசு தான். அதனால் நம்ம எல்லாரும் நல்லா தான் வாழ்வோம், நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக தான் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.